Hi friends, welcome to RaYaRa Vlog.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா paneer noodles தான் பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட்ஸில் கொடுக்குற மாதிரி நம்ம வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 3 கிளாஸ் ஆஃப் வாட்டர் வந்து இந்த பேனில் ஊற்றிருக்கேன். இப்போ நான் வந்து அக்கா நூடுல்ஸ் வந்து க்ரம்பிள் பண்ணி போடுறேன். இப்போ நான் இந்த நூடுல்ஸை வந்து இப்படி பிரேக் பண்ணி போடுறேன். அப்போ தான் நல்லா வேகும் அது. இந்த நூடுல்ஸ் கூடவே நீங்கள் வந்து ஆயில் லைட்டாக போட்டுக்கோங்க, ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டாது. இப்போ நான் இதில் கொஞ்சம் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன், லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி இந்த அளவுக்கு இது வெந்திருந்தால் போதும். இதை வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம் இந்த வாட்டரை. இது மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பன்னீரை வந்து லைட்டாக நம்ம டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே நான் வந்து வெஜ்ஜீஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர், கோஸு, கேரட், கேப்சிகம், கொஞ்சமாக ஆனியன். நான் அந்த பன்னீரை போட்டுக்கிறேன். இது ரெண்டு பக்கமும் கோல்டனாக வந்தால் போதும். இந்த அளவுக்கு கோல்டனாக வந்தால் போதும். இப்போது இது மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கிட்டு இதில் நான் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். டாஸ் பண்ணும்போது பட்டர் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வெஜ்ஜீஸ் போட்டு டாஸ் பண்ண வேண்டியதான். ஆனியன் போடுறேன். நான் வந்து ஹக்கா நூடுல்ஸில் இப்படி தான் paneer noodles பண்ணுவேன். ஸோ உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து கேரட் ஆட் பண்ணுறேன், கேபேஜ். நம்ம அப்படியே வெஜ்ஜீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஓவர் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, வதக்கிட்டே இருக்கணும்னு வேண்டாம். நம்ம பன்னீர் மட்டும் கடைசியாக போட்டுக்கலாம். இதை லைட்டாக போட்டு எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. நான் இன்னைக்கு வந்து சாஸ் வச்சு தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சில்லி பவுடர் கூட இந்த வதக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து க்ரீன் சில்லி சாஸ் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து சோயா சாஸ் ஆட் பண்ணுறேன். இதுதான் நல்லா கலர் கொடுக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரியே நம்ம கலர் இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, உடம்புக்கு நல்லதில்லை. இப்போ நான் வந்து ரெட் சில்லி சாஸ் ஆட் பண்ணுறேன். காரத்துக்காக நம்ம இதுவே ஆட் பண்ணால் போதும். இப்போ நான் வந்து நூடுல்ஸ்க்கு தேவையான சால்ட்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம நூடுல்ஸில் சால்ட்டு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஸோ இதுலேயே நான் பார்த்து போட்டுக்கோங்க. இதில் நான் லாஸ்ட்டாக பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் லைட்டாக பிஞ்ச் போட்டுக்கோங்க, நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் ஃப்ளேவரு. இப்போ நான் வந்து வேக வச்ச நூடுல்ஸை இதில் ஆட் பண்ணுறேன்.
இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கீழே நம்ம போட்டிருந்த மசாலாஸ்லாம் ஒன்று சேர அப்படியே எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகும். ஸோ ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு வீட்டிலே எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா கீழே அடி பிடிச்சிட்டே இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபீஸ்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? வீட்டிலே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வீட்டிலே நமக்கு பண்ணால் நம்ம ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நம்ம உடம்புக்கும் எதுவும் ஆகாது, ஹெல்த்தியாக இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிளேட்டிங் பார்க்கலாம்.
இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். பன்னீர் நூடுல்ஸ் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா வீட்டில். ஸோ இதை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு பின் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Tata, bye friends.